ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
विभ्राजदलिकस्थलशोभिता मुखचन्द्रकलङ्काभमृगनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्यगृहतोरणचिल्लिका वक्त्रलक्ष्मीपरीवाह चलन्मीनाभलोचना नवचम्पकपुष्पाभनासा दण्डविराजिता ताराकान्तितिरस्कारी नासाभरणभासुरा कदम्बमञ्जरीक्लुप्तकर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूततपनोडुपमण्डला पद्मरागशिलादर्शपरिभाविकपोलभूः नवविद्रुमबिम्बश्रीन्यक्कारीरदनच्छदा शुद्धविद्याङ्कुराकारद्विजपङ्क्तिद्वयोज्ज्वला कर्पूरवीटिकामोदः समाकर्षद्दिगन्तरा निजसल्लापमाधुर्यविनिर्भर्सितकच्छपी मन्दस्मितप्रभापूरमज्जत्कामेशमानसा अनाकलितसादृश्यचुबुकश्रीविराजिता कामेशबद्धमाङ्गल्यसूत्रशोभितकन्धरा कनकाङ्गदकेयूरकमनीयभुजान्विता रत्नग्रैवेयचिन्ताकलोलमुक्ताफलान्विता कामेश्वरप्रेमरत्नमणिप्रतिपणस्तनी नाभ्यालवालरोमाली लताफलकुचद्वयी लक्ष्यरोमलताधारतासमुन्नेयमध्यमा स्तनभारदलं मध्यपट्टबन्धवलित्रया अरुणारुणकौसुम्भवस्त्रभास्वत्कटीतटी रत्नकिङ्किणिकारम्यरशनादामभूषिता कामेशज्ञातसौभाग्यमार्दवोरुद्वयान्विता माणिक्यमुकुटाकारजानुद्वयविराजिता इन्द्रगोपपरिक्षिप्तस्मरतूनाभजङ्गिका गूढगुल्फा कूर्मपृष्ठजयिष्णु प्रपदान्विता नखदीधितिसञ्छन्न नमज्जन्नतमो गुणा पदद्वयप्रभाजालपराकृतसरोरुहा शिञ्जानमणिमञ्जीरमण्डितश्रीपदाम्बुजा मरालिमन्दगमना महालावण्यशेवधिः सर्वारुणानवद्याङ्गी सर्वाभरणभूषिता शिवकाम।
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னோட பிரம்ம முகூர்த்தத்தோட பதினாறாவது நாள் ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்றைக்கி என்னோட பிரம்ம முகூர்த்தம் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கும் போதே கரண்ட் இருந் போயிட்டுருக்கு. எப்போ போயிட்டு இருந்ததுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப இருட்டாக இருந்தது. சரி, இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை தவிர்க்கக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நான் டார்ச், என் பசங்களோட மொபைலோட டார்ச் வச்சும் கேண்டில் ஏற்றியும் அப்படியே சாமி கும்பிட்டுட்டேங்க. பால் காய்ச்சி வச்சேன் இன்றைக்கி. ஆனாலும் அந்த இருட்டில் என்னோடய பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் எரியும் போது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. வாசலுக்கும் விளக்கு வச்சுட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை ரொம்ப ரொம்ப சூப்பராக போச்சு. இன்றைக்கி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சீங்க நிறைவேறுச்சுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சிஸ்டர், ஆனால் அந்த வேண்டுதலை நான் வெளியே சொல்லலை. என்னோட வேண்டுதல் ரொம்ப சீக்கிரமாக நிறைவேறுச்சு. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வேண்டுதலை மனசுக்கு பிடிச்சி இன்னொரு வாட்டி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த டைம் எந்த வேண்டுதலும் நான் வச்சு ஸ்டார்ட் பண்ணல. என்னோட வேண்டுதல் நிறைவேற்றினதுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறதா தான் மறுபடியும் நான் ஒரு இருபத்தோரு நாள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.